பௌர்ணமி காலத்துல வந்து தசப்பிடிப்பு வந்து குறைவா இருக்கும் கூட இருக்கும்னு சொல்லி அப்படி ஒரு இது சொல்லுவாங்க.
அப்படி ஒரு இதுவும் இல்லை.
சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு எங்க நிக்கிறேன்னு சொல்லி சொன்னா வவுனியாவில இருக்கிற மார்க்கெட்ல நிக்கிறேன். இந்த மார்க்கெட்ல இருக்கிற விஷயங்களை தான் இன்றைக்கு பார்க்க போறேன். மார்க்கெட்டுக்கு வந்து உள்ளுக்கும் சில விஷயங்கள் இருக்கு, அதே மாதிரி மீன் மார்க்கெட் இருக்குது. இப்ப நீங்க பார்க்கலாம், இதுதான் மார்க்கெட்டுன்ற பார்க்கிங் ஏரியா. இதெல்லாம் வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லி நம்புறேன். என்னடா இன்ட்ரெஸ்டா இருக்கும். காரணம் என்னடா மீன் மார்க்கெட், அது இல்லாம உள்ளுக்கு இருக்கிற விஷயங்களை கொண்டே காட்ட போறேன். வாங்க நாங்க அப்படியே வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வந்துட்டோம். இங்க நல்ல சாமான வாண்டி இருக்கு. இங்க இரு. இத வீடியோ கிட்ட
அவரை டெக் பண்ணணும்.
வீடியோ தான் தலைகீழ விழுந்துச்சு.
அவரை டெக் பண்ணணும். அவரும் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு.
என்ன மீன் என்ன?
நிசாம் இல்ல.
சரி.
ஹலோ,
எப்படி எப்படி கத்தி கூறுன்னு பார்த்தீங்க?
கத்தி எப்படி என்ன என்ன மீன்? என்ன இந்த மீனுக்கு பேர்?
கீழே கேப்டன் போடணும்.
பாறை மீனா?
வீடியோ எடுக்கணும்.
மாறி போடல, டென்ஷன் ஆயிட்டேன்.
சரி சரி, நான் ஒரு நாள் டென்ஷன் ஆக மாட்டேன்.
பாத்தீங்களா, டென்ஷன் ஆகுறாட்டு நேரா வரும்.
கோழி இந்த எலும்பு மாதிரி கிடக்கு முன்ன.
தம்பி, வீடியோ எல்லாம்
தசை கட்டியா காட்டுங்க என்ன.
என்ன?
இதுல 70 பீஸ் வெட்டணுமா?
சேலஞ்சுண்ணா, இது சேலஞ்ச்.
70 பீஸ் வெட்டணும்.
70 பீஸ் வெட்டணும்.
சரி,
அப்படி அவன் வெட்டலாட்டி இந்த பாறையோட காசு எங்களுக்கு தருவான்.
வெட்டாட்டி
வெட்டலாட்டி பாறையோட காசு எங்களுக்கு தருவான்.
பாருடா.
மறுபடியும் நாங்க வீடியோக்கா
மீன் சதையை சுத்தி அப்படியே அந்த செஃப் மாதிரி போடணும். மலு சதையை சுத்திட்டு சதையை போடணும்.
அதான் கத்தியை சுத்தி இருக்கு இந்த கையில கொண்டாந்து. கத்தியை சுத்தண்டா கையா.
நான் முன்னால நிக்கிறேன்.
சரியா பெருசு சின்னதா பெருசா அப்படி.
எங்களுக்கு தெரியல, உடஞ்சி நிக்கிற நண்டு உடைக்கிறதுக்கு
என்ன
ஏற்றுமதி நண்டு.
ஏத்துமதியா? என்ன இது பெரிய நண்டுன்னு சொல்றேன். என்ன எங்க இருந்து வர்றது என்ன இது? இந்த நண்டெல்லாம் மன்னாரா இல்லது மன்னாரா?
கேமரா படம்
இறாலெல்லாம் இப்படிதான் உடைச்சு தான் கொடுப்பீங்களா?
கேட்க மாட்டேன்றாங்க.
இல்லையா?
அடுத்த மாயமா இங்க இது இது கொடுக்குறோம்.
மீன் தலை.
அது என்ன நாய்களுக்கு அப்படியே கொடுக்குறா?
நாய்க்கு போகுமா?
அழைச்சி போட்டு போட்டாங்க.
இப்படித்தான் அன்றைக்கு ஒரு ஆள் வந்து வீடியோ எடுத்துட்டு போச்சு.
வன பெரிய இல்லையா வீடியோ? இறாலையில காட்டு. இது எம்டி ஆயிட்டு
இந்த இதே இருக்குண்ணா.
பாரம் பாரம். இதுக்குள்ள இறால் இருக்கு, இறால் இருக்கு.
உங்க டேய் சரிண்ணா.
இது என்ன வெளுத்தி முட்டையா?
இது கழுத்தி
ஒண்ணும் போல தலைக்கீழ
பெரிய படியா காட்டு.
என்ன அப்படி
வித்தியாசமா இருக்கு.
ரெண்டா வாட்டி போடு. அப்படி எப்படின்னா பிரச்சனை வருங்களா? ரெண்டா வாட்டி போடுவாங்க.
போறோம் போறோம் போறோம்.
ரெண்டா வாட்டி போடு.
இது கழுத்து முட்டையா?
அது ரெண்டா வாட்டி போடு, ரெண்டா வாட்டி போடு.
இது கழுத்தி முட்டை. முடியாது, கிட்ட காட்டு.
பெருசு கொஞ்சம் பெருசு, ரெண்டா வாட்டி போடு. அதை நீ பிடிச்சிட்டு இருப்பாங்க.
இது அதே வகையான இறால் தான். இது கனவா.
ரெண்டு போடு.
கனவா எவ்வளோ மச்சான் கிலோ?
1500
இது எங்க கனவா? என்ன மன்னார் கனவாயா? எல்லா மீனுமே மன்னார்ல தான் வருதா?
கூட வாரு
முல்லைத்தீவு மீன் வர இல்ல.
சீசன் தானே, சீசன் தான்.
முல்லைத்தீவு வந்தா எல்லாம் அங்கால போயிருவேன். கொழும்பு ஏற்றிவாங்க தானே? அதுதான் இங்க கொண்டா ரெடி.
அதெல்லாம் வீடியோல காட்டுங்க.
அண்ணா இது பாறை மீன் என்ன? சி சூர மீன். அறுக்குடா சூரன்றது இந்த பெரிய மீன்.
நாங்கள் வவுனியா மீன் கொண்டு வருகிறோம்.
இந்த அண்ணன் நிக்கிற.
போங்க, உயிர்நண்டு காட்டுற உயிர்.
எந்த பெரிய மீன். அண்ணன் நேடி அண்ணன்
நாங்க கடலுக்குள்ளேயே பூந்து பிடிச்ச நண்டு உயிரோட இருக்கு.
வா. இந்த பாத்தீங்களா, இது என்ன பேர் என்ன சொல்றது?
வஞ்சர மீன்.
இதுக்கு பேர் வந்து வஞ்சர மீன் என்று சொல்றது. அருக்குலா. ஆனா இதே மாதிரி இது அதே மாதிரிதான் வஞ்சர மீன் மாதிரி தான் இது வந்து சுறா மீன் என்று சொல்றது. சூர சூர சாரி சூர சூர மீன் என்று சொல்றது. இது வந்து எத்தனை கிலோ வரும் இந்த ஒரு மீன்?
இது 5-6 கிலோ வரும்.
5-6 கிலோ. வெட்டி தான் கொடுப்பீங்களா இல்லாட்டி வெட்டி தான் கொடுக்குறது?
வட்டி தான் கொடுக்கும்.
கிலோ கணக்கா தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பீங்க.
மேல அதுல எங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி கேட்குற அளவுக்கு
Right right okay. இதுவே மன்னார் மீன் தான்.
மண்ணா இருக்கும்.
மன்னார்ல இந்த பெரிய மீன் எல்லாம் இருக்கு என்ன?
வரும். இதோட பெரிய ஓ
எல்லாம் பெருங்கடல் தானே என்ன? Right right okay okay okay. அப்படி அதை போடுங்க. நீங்க உங்கள்ட்ட இருக்கிற ஸ்பெஷல் உங்கள்ட்ட இருக்கிற விஷயங்களை சொல்லுங்க. ஏதோ சொன்னீங்க, ஏதோ நீங்களே போய் பிடிச்ச நண்டுன்னு சொன்னீங்க.
இது வந்து நாங்க பிடிச்சிட்டு வர நண்டு. ஆத்துக்குள்ள பூந்து பிடிக்கிற நண்டு.
ஆத்து நண்டா?
ஆத்து நண்டு. சரியா? இது ஆத்து நண்டு.
ரைட்.
இது உயிரோட தான் இருக்கு.
ஆரண்டா எங்க எங்க தாத்துல பிடிக்கிறீங்க?
இது நாயார், முல்லைத்தீவு நாயார்
நான் யாரு? முல்லைத்தீவு.
நீங்க அவரையும் காட்டணும்.
வடிவ கொஞ்சம் தள்ளி நின்று கிட்ட நின்று வடிவா நண்டா காட்டு.
மேடி எடுக்கிற வடிவா எடுக்கணும்.
இது வந்து நீங்க ஒவ்வொன்றோட பிடிச்சி இல்ல எல்லாம் வலையிலே வருமா?
இல்ல இல்ல இல்ல, இது கூடு வச்சு பிடிக்கிறேன்.
கூடு வச்சு பிடிக்கிறது.
கூடு வச்சு பிடிச்சி
சொல்லுங்க, இதை பற்றி சொல்லுங்க. இது வந்து நீங்க கூடு கட்டுவீங்க.
இது வந்து கூடு கட்டுறேன்.
சரி.
கூடு கட்டி ஆத்துல கூடு வைக்கிறேன்.
ஓ
கல்லு பாரத்தை வச்சு இல்லாட்டி காத்துக்கு போயிடும் அலையில.
ஓ ஓ
அந்த கூட்டுக்குள்ள இந்த நண்டு இறங்கும்.
சரி சரி.
இற வைக்கிறோம் கூட்டுக்குள்ள. அந்த இறை தின்றதுக்கு வரும், அப்ப இறங்கும்.
ஓ
அதை நாங்க என்ன செய்யறோம், திருப்பி கூடை எடுத்து பிடிச்சி இதை கட்டி இங்க கொண்டு வந்து விற்கிறோம்.
ம். ஆத்து நண்டை வந்து எல்லா இடத்துலயுமே இருக்குமா? இப்ப கொழும்பு சைடு அங்கால எல்லா இடமும் அங்கெல்லாம் வராது, ஆறுல மட்டும் வரும்.
இல்ல இல்ல இல்ல, அங்க இல்ல, கடலோட சம்பந்தப்பட்ட ஆறு.
ஆனா கூடுதலா விற்பனை செய்யறது வந்து இங்க வவுனியா, மன்னார்.
வவுனியா மார்க்கெட் இதுல நம்பர் 1 போகும் கொழும்புக்கு.
இது என்ன நார்மலா என்ன விலை போகுது?
வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்வாங்க. இது 2400 ரூபா விற்கிறோம் நாங்க.
இது எனக்கு 400 ரூபா விற்கிறீங்க.
2400 ரூபா விற்கிறோம்.
அப்ப இது வந்து நீங்க எடுக்கிறது வேற ஆட்கள் எடுத்துட்டா அது நீங்க
இல்ல நாங்களே பிடிப்போம், வேற ஆக்கள்கிட்டயும் எடுக்கிறோம். எங்கட இதுல கூட்டுல படை இல்லாட்டி வேற ஆக்கள்கிட்ட எடுப்போம்.
இது இந்த டேஸ்ட் எப்படி? கடல் நண்டை விட டேஸ்ட்
இது கடல் கடல்களோட சதை கூட டேஸ்டா இருக்கும்.
அதோட டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்கும்.
ஓகே, இதுதான் நண்டுல உள்ள விஷயம். இது வந்து ஆத்து நண்டு சொன்னாலே வழியா பாத்துக்கொள்ளுங்க.
நண்டு விஷயம். இது ஆத்து, இது ஆத்து நண்டு.
இதுதான் ஆத்து நண்டா.
சகோதரர்களே, ஆத்து நண்டு இது விரும்பி எடுத்து சாப்பிடுங்க.
ஆத்து நண்டு சாப்பிடுங்க. வேணும்னா வவுனியா மார்க்கெட்டுக்கு வாங்க.
வவுனியா மார்க்கெட் வாங்க, எஜ்ஜிய கம்பெனி மேடின்னு சொல்ற மார்க்கெட்ல வாங்க.
ரைட், மார்க்கெட்டை வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஆத்து நண்டோட போகலாம்.
ஆத்து நண்டோட போகலாம். இது கீரி மீன், சரியா?
இது கீரி மீன். ஓ
இங்கிட்டு பிடிங்க லின்னோ. இது கும்புலா, இது பாறை, இது விலை மீன், அது கரவுளி, இது கயல் மீன், இது துள்ளு வண்டு,
வடிவா காட்டு. துள்ளு வண்டி மீன்.
துள்ளு வண்டு மீன்.
ரைட்.
இது சோப்பா இருக்கும்.
என்ன பேர் என்ன சொன்னீங்க இதுக்கு?
கலவா கலவா மீன், கூழ் காய்ச்சல் மீன்.
கலவா மீன். கூழ் காய்ச்சல்.
ரெண்டு
ரைட் ரைட்.
அண்ணா மேடியோட கொஞ்சம்
மேடி எல்லாம் வடிவா காய்ச்சிட்டு.
இல்ல இல்ல
இந்த மீனை பாருங்க, இது வந்து வித்தியாசமா இருக்கு. சுறா மீன். சுறா மீன்.
பால் சுறாக்கு அடுத்த இது
இது நார்மலா என்னென்ன கறி வைக்கலாம், பொரிக்கலாம், கறி வைக்கலாம் அப்படி.
பொரிக்கலாம், கறி வைக்கலாம். மற்ற பபா கிடைச்சாக்கள் ரெஸ்டாரண்ட் விட்றதுக்கு பால் விடுறதுக்கு.
பவா கிடைச்சாங்களுக்கு. ரைட் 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 ரைட். அதுக்கு சுறா மீன். இது நார்மலா என்ன விலை போகுது கிலோ?
1400 ரூபா விற்கிறேன்.
1400 ரூபா. இது கூடுதலா இங்க வவுனியா மார்க்கெட்டை பொறுத்தவரைக்கும் எந்த மீன் கூட பிசினஸ் ஆகும்?
வெள்ளை மீன், பாறை, சீலா
அதெல்லாம் கூட. அது வந்து கறிக்கு நார்மலா இருக்கிறபடியா.
நார்மலாக இருக்கு.
கனவா, இறால், நண்டுகள பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது?
அதெல்லாம் நார்மலாக எடுப்பாங்க.
அதெல்லாம் நார்மலா Right right right.
ரெஸ்டாரண்ட் அது அது எடுப்பாங்க.
இது வந்து இதுதான் சூறை என்ன செம்மன் போல்.
செவன் போல
அந்த அது நீங்க கூழ் காய்ச்சற மீன் காட்டிட்டீங்க.
இது ஓரா மீன்,
இதெல்லாம் காட்டு எப்படி? இது பாறை பாறை.
இது பாறை தான் பெரிய பாறை, சின்ன பாறை.
இது பெரிய பாறை என்ன? இதே மாதிரிதான் சின்ன பாறையும் இருக்கும் இல்லையா?
வேற உங்கள்ட்ட என்ன ஐட்டம் இருக்கு? இல்ல காட்டுறதுக்கு எல்லாம் பார்த்தாச்சு தானே? இது புல என்ன? இது கும்பலான, அது கிழக்கன். கிழக்கன். எல்லாமே நார்மலா கிட்டத்தட்ட ஒரே விலையா தான் இருக்கு. என்ன எவ்வளவு? 1500, 1400. பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் மலிஞ்சிட்டேன் விலையில.
டீச்சர் ஆயிட்டு வந்திருக்கா?
அதென்ன நல்லா அப்படியே வீங்கி போய் கிடக்காது, பெரிய மீனாக. அதுவும் பாருதான். ஓகே, இது வெளிநாட்டுக்கு ஏற்ற மீன் செய்யற நண்டு எல்லாமே நண்டு தானே.
ஓ ஓ நன்றி.
ஆனா டேஸ்ட் வித்தியாசம் இருக்கா?
ஆனா இதுல டேஸ்ட் வித்தியாசம் இல்லை. இது கிரேட் பண்ற சுவரா சதை இருக்கும், சுவரா சதை இருக்கும்.
சதை இருக்கும். ரைட் ரைட்.
கம்பெனியால கிரேட் பண்ணி தரோம்.
இந்த நண்டுல வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி காலம் இருக்கு தானே, பௌர்ணமி காலத்துல வந்து தசப்பிடிப்பு வந்து குறைவா இருக்கும் கூட இருக்கும்னு சொல்லி அப்படி ஒரு இது சொல்லுவாங்க.
ஓ அப்படி ஒரு இதுவும் இல்லை, நாங்க தெரிஞ்ச அளவுக்கு இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி நண்டுல ஒரு விஷயம் இல்லையா?
அப்படி ஒன்று ஏன்னா நாங்க
ஆனா சில பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பேன், அந்த பௌர்ணமி காலம் இந்த காலம்ண்டா நண்டுல வந்து அந்த சதை இருக்காதான், தசை இருக்கா,
சதை இருக்காதுன்னு இல்லை, சதை இருக்கும். அது வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையா இருக்கும், தண்ணி தன்மையா இருக்கும்.
தண்ணி தன்மையா இருக்கு. அது என்ன காரணம்?
அது அந்த நிலவுக்கு அவங்க அந்த சாப்பிட வெளியில போற இல்லை.
ரைட் ரைட்
அப்படி இதனால அவங்களுக்கு அந்த சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த சதை வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையா இருக்கும்.
ரைட் ரைட் சரி சரி சரி.
வேற ஒரு வித்தியாசம் இல்லை.
ஓகே, இதை விட வேற என்ன ஸ்பெஷல் ஐட்டங்கள் இங்க இருக்குது இதை விட காட்டுறதுக்கு?
ஸ்பெஷல் ஐட்டம் வந்து இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பிசினஸ் குறைஞ்ச நாள் தானே, நிறைய சாமான் எடுக்க இல்லை.
ஓகே, இம்போர்ட் பிசினஸ் குறைஞ்ச நாள் கூட பிசினஸ் போறா இந்த நாள்ல போகும், சனி ஞாயிறுல போகும்.
சனிக்கிழமை புதன்கிழமை, ஓ சனி ஞாயிறு புதன்கிழமையில போகும்.
என்ன சனி ஞாயிறு. அண்ணா ஓகே, நன்றியா, சப்போர்ட் பண்ண நன்றியா.
ஓகே, வேறுங்க.
ஓகே.